வணக்கம் அன்பார்ந்த மாணவ செல்வங்களே. இப்போ வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தமிழ் நிறைய மறந்து போச்சு. அது குறிப்பாக உங்களுக்கு அஹ், எனக்கும் மறந்து போச்சு. சரி, ஓகே, வாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஐந்தாம் வேற்றுமை தொகை எது? இல்லு இன்னு. சரியா? இந்த இல்லு இன்னும் இப்போதான் ஆனைக்கறி சாப்பிட்டது இறங்குது. ஆனைக்கறினா எலும்பை போட்டு வைக்கிற கறி, சரியா? யானையும் ஆனையும் கம்பேர் பண்ணிடாதீங்க. இதுக்கு தான் உங்களுக்கு தமிழ் கிளாஸ் டெய்லி வேணும்னு சொல்றது. கவனிங்க, இல்லு இன்னு, சரியா? இப்ப பாருங்க, தலையில் இழிந்த மயிர், தலையின் இந்த இடத்துல பாருங்க இன் வருதா? அடுத்தது பாருங்க, ஊரின் வடக்கே கோவில் உள்ளது, ஊரின் இன் வருதா? அடுத்தது பாருங்க, பாலின் இன் வருதா? அடுத்தது கொடையில், இதுல இல்லு வருதா? இப்படி இல்லு இன்னு வந்துச்சுன்னா அது வந்து ஐந்தாம் வேற்றுமை தொகை. எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் நீக்கிறது, அதுக்கு எக்ஸாம்பிள் தான் தலையின் இழிந்த மயிர். தலையில இருந்து முடி என்ன செஞ்சுட்டு கீழே விழுந்துட்டு இப்ப மயிருன்னு சொல்லிட்டீங்க, ஐயோன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சுட்டு வந்துடாதீங்க. அடுத்தது எல்லை. எல்லைன்னா என்னது? ஊரின் வடக்கே கோவில் உள்ளது, அது ஒரு எல்லையை குறிக்குது பார்த்தீங்களா? ஒப்புன்னா ஒரே மாதிரியா இருக்கக்கூடியது. பாலின் நிறம் கொக்கு, பாலுக்கு நிறத்துல கொக்கு இருக்கு. அடுத்தது ஏது, கொடையில் சிறந்தவன் பாரி. எதில் சிறந்தவன் பாரி? கொடையில் அப்படின்னு சொல்லி ஒரு காரண பெயரை உணர்த்தது பார்த்தீங்களா? அது அதான் ஏது. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஐந்தாம் வேற்றுமை தொகை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.